எவ்வளவு காலத்துக்கு பின்னால ஒரு சின்ன ஒரு பள்ளி கட்டப்பட்டுச்சு. இந்த இடத்துல தான் அப்துல்லா இப்னு அப்பாஸ் அடக்கப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு காட்டுறதுக்காக ஒரு சின்ன பள்ளி அமைக்கப்பட்டுச்சு. சவுதியுடைய மன்னர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, காலத்துக்கு காலம் மன்னர்கள் வர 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 பள்ளிகளை விஸ்தீர்ணப்படுத்துவாங்க. அப்படியா பள்ளிகளை விஸ்தீர்ணப்படுத்தி படுத்தி படுத்தி இப்ப தாயிஃப்ல மிக சிறந்த ஒரு பெரிய ஒரு பள்ளியாக இந்த தாயிஃபுடைய பள்ளி இருக்கு. அப்ப சில கிதாபு எழுதுறாங்க, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சேர்ந்து மக்கள் வந்து வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் அப்துல்லா இப்னு ஹனஃபி என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியும் வந்தாரு. அவர் தான் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா மௌத்தான சந்தர்ப்பத்தில் இவர் தான் தொழுவிச்சாரு. அவரையும் சேர்த்து இங்க தான் அடக்கம் பண்ணிருக்காங்க. அவர் பின்னால் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு மௌத்தானதுக்கு பின்னால் கொஞ்சம் காலத்துல மௌத்தாயினாரு. அவரையும் இது உள்ளுக்கு தான் அடக்கம் பண்ணப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி சில கிதாபுகளை எழுதுறாங்க. அது இல்லாம ஹுனைன் யுத்தத்துல மௌத்தாயின 12 சஹாபாக்கள் இந்த பள்ளியை பக்கத்துல அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இப்ப நீங்க அசருக்கு பின்னால ஜனாசா தொழுதிருப்பீங்க. தாயிஃப்ல மௌத்தாகக்கூடிய அதிகமான ஜனாசாக்கள் இங்கே கொண்டு வருவாங்க. இங்க பெரிய பொது மையவாடி ஒன்று இருக்குது. அங்க வந்து அந்த முஸ்லிம்களை அங்க அடக்கம் பண்ணப்படுவாங்க. சரியா? இப்ப பொதுவாக வந்து பெண்களுக்கு வந்து கபறுகளை ஜியாரத் செய்வது தடுக்கப்பட்டிருக்கு, இஸ்லாத்துல தடுக்கப்பட்டிருக்குது. கபர்களை ஜியாரத் செய்ய முடியாது. ஏன்னா நாங்கள் இப்போ எல்லாம் ஒன்றா வந்ததுனால நாங்கள் இந்த இடத்துல இருந்து இப்படி பார்த்து எல்லாருக்கும் சேர்த்து ஒரு துவா, சுன்னத்தான துவா இன்ஷா அல்லாஹ் ஓதுவோம். ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
திரும்பி நில்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இங்க திரும்பி. யா அப்துல்லா இப்னி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு.
யா அப்துல்லா இப்னி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
யா அப்துல்லா இப்னி ஹனஃபியா ரலியல்லாஹு அன்ஹு.
யா அப்துல்லா இப்னி ஹனஃபியா ரலியல்லாஹு அன்ஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
யா அஹ்ல ஹுனைன்.
யா அஹ்ல ஹுனைன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
யா தியார கௌமின் மினல் முஃமினீன் யக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும் அன்தும் சலஃபூனா வநஹ்னு பில் அஸர் நஸ்அலுல்லாஹ லனா வலக்கும் அல் ஆஃபியா.
யா தியார கௌமின் மினல் முஃமினீன் யக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும் அன்தும் சலஃபூனா வநஹ்னு பில் அஸர் நஸ்அலுல்லாஹ லனா வலக்கும் அல் ஆஃபியா.
அந்த துவாவுடைய மீனிங் என்ன சொன்னா, அந்த மீனிங்கை நாங்கள் விளங்கி வச்சுக்கணும். ஏன்னா நாங்கள் அரபுல என்ன ஓதுவோம் என்னமோ ஆமீன்னு சொல்லிட்டு போகணும்னு நினைக்கக்கூடாது. என்ன அரபுல சொல்லுவாங்க இமாம்கள், அரபு சொல்லும் போது நீங்க கேட்டுக்கணும். நீங்க அரபுல என்ன சொல்றீங்க, அரபுல என்ன விஷயம் சொன்னீங்கன்னு கேட்டுக்கொள்ளணும். அது தெரிஞ்சு நாங்கள் வச்சுக்கணும். ஸோ அரபுல நாங்கள் என்ன சொன்னோம்னு சொன்னா, அப்துல்லா பின் அப்பாஸ், அப்துல்லா பின் ஹனஃபியா சஹாபாக்களோட பேரை சொன்ன ரலியல்லாஹு அன்ஹு. அதே மாதிரி ஹுனைன் யுத்தத்தில் மௌத்தாயின சஹாபாக்களே, அதே மாதிரி இந்த பொதுவான முஸ்லிம்களே, மௌத்தாயின கபர்வாசிகளே, அல்லாஹ் உங்களையும் எங்களையும் மன்னிப்பானாக. நீங்க முந்தி போயிட்டீங்க, நீங்க போன இடத்துக்கு நாங்க பின்னால வந்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்காக எங்களுக்காக சீரான சிறப்பான வாழ்க்கையை அல்லாஹ் இடத்துல நாங்க கேட்கிறோம். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த துவா. நாங்க ஓதிக்கிறோம். மாஷா அல்லாஹ், சந்தோஷப்படுங்க. அல்ஹம்துலில்லாஹ். நாங்க நபி நம்மட உண்மையை சொல்ல போனா நாம ரஹீம் ட்ராவல்ஸ்ல கைட் பண்ணி கொண்டு இன்னும் காபா போன்ற ட்ராவல்ஸ்ல கைட் பண்றோம். நம்மளோட மாஷா அல்லாஹ்னு சொல்லி வரக்கூடிய குரூப் இருக்குல்ல, இதுல எப்படிப்பட்ட ஆட்களும் வரலாம்.
அவங்க வந்து இந்த சுன்னத் வல் ஜமாத்தை தான் இருக்கணும், இல்லைன்னு சொன்னா அஹ்ல் ஹதீஸை தான் இருக்கணும், அப்படி எந்த ஒரு வரையறையும் கிடையாது. யார் வேணாலும் வரலாம். காரணம் என்ன சொன்னா, நாங்கள் பொதுவான முறையில் எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி. நீங்க என்னோட உம்ரா பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உம்ரா பண்ணினீங்க, என்னோட உம்ரா கைட் பண்ண உங்களுக்கு?
இல்லை.
உம்ரா கைட் பண்ண சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க சிலவங்க, உங்களோட வந்தால் எல்லாருக்கும் மாதிரி நமக்கு என்ன பண்ணலாம், எல்லாருக்கும் மாதிரி போகலாம். ஏன்னா நாம வந்து இஸ்லாத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை திணிக்கிறதும் இல்லை, இஸ்லாத்தில் உள்ள விஷயத்தை விட்டு கொடுக்கறதும் இல்லை. அதனால எல்லாருக்கும் அழகான முறையில் நிறைய விஷயம் நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதனால பயப்படாமல் நம்மளோட கைடாக இன்ஷா அல்லாஹ் வர சொல்லுங்க.
சார்.